Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. நம்மளுடைய சேனலில் பேங்கிங் சம்மந்தமான வீடியோஸ் மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எதிரான திட்டமாக இருந்தாலும் சரி, உடனே நம்மளோட சேனல் அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வங்கி, அதாவது பேங்க் சம்மந்தமான ஒரு information. Credit and debit card வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு கிரெடிட் அண்ட் DEBIT CARD வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எனபிள் பண்ணுறது, எப்படி வந்து க்ளோஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆக்ஷன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரேண்டமாக செலக்ட் பண்ணி கிவ்அவே வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆக்ஷன் கேமரா வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். ஓகே, 2020 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு வராங்க ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா. அதில் வந்து இன்றைக்கி வந்து என்ன ஒரு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, டெபிட் அண்ட் CREDIT CARD வந்து இன்னுமே ஃபியூச்சரில் வந்து இந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ATM card இருந்தாலும் சரி, DEBIT CARD CREDIT CARD வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோலுக்கு வந்து இந்த மாதிரி கார்டு வந்து ஸ்வைப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்க சரி படிக்காதவங்களும் சரி இந்த மாதிரி தவறு வந்து பண்ணிட்டு வராங்க. இது ஆன்லைனில் நிறைய மோசடி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை தவிர்க்கணுங்கிற நோக்கத்துக்காக செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த 2020 அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து எந்த ஒரு ATM card இருந்தாலும் சரி, DEBIT CARD CREDIT CARD வச்சுருக்கவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து புதுசாக எந்த ஒரு கார்டு வாங்கினா இருந்தாலும் சரி, இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனபிள் பண்ணி விட்ருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் வந்து புதுசாக வந்து உங்களுக்கு சப்போஸ் எனக்கு வந்து ஆன்லைனில் வந்து ப்ராடக்ட் வந்து பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் எனபிள் பண்ணணும். டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனபிள் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. இது வந்து எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ படித்தவங்களாம் ஓகே, படித்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து DEBIT CARD யூஸ் பண்ணி, CREDIT CARD யூஸ் பண்ணி, இல்லை பெட்ரோல் பங்க்லையோ இல்லை ட்ரெஸ் கடையிலையோ போயிட்டு இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணி கார்டை யூஸ் பண்ணுவாங்க. படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்லி பணம் மட்டும்தான் எடுக்கிறதுக்காக ஏடிஎம்ல வச்சுருப்பாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் அவங்களுடைய ATM card நம்பர் சொல்லி இந்த மாதிரி ஓடிபி எல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களோட ஏடிஎம்ல உள்ள பணத்தெல்லாம் திருடுறதா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ நீங்களே மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இஷ்யூலாம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து இந்த திட்டம் வந்து உங்களுக்கு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத வந்து வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இது போல ஒரு புத்தம்போது இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களோட நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.